அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்திரை மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய ஒரு ஏகாதசி, சித்திரை மாத தேய்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு பாப மோசினி ஏகாதசி அப்படின்னுட்டு ஒரு பெயர் வச்சிருக்கிறாங்க. இந்த ஏகாதசி சனிக்கிழமை வருது, பூரட்டாதி நட்சத்திரத்தில் வருது. பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவினுடைய நட்சத்திரம், சனிங்கிறது பெருமாளுக்கு உரிய நாள். இரண்டாவதாக என்னன்னா அது ஒரு ஸ்திரவாரம். ஸ்திரவாரம்னா எப்பொழுதுமே நல்ல நிரந்தரமான பலன்களை கொடுக்கக்கூடிய நாள்னுட்டு அர்த்தம். முதல் மாதமாகிய சித்திரை மாதத்திலே இந்த ஏகாதசி வருது. அதற்கடுத்தது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாதத்துக்கும் வசந்த ருதுன்னுட்டு பேர், வசந்த காலம்னுட்டு பேர். அதில் வருது இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன கதை அதுக்கு பின்புலத்தில் இருக்குது. வசந்த ருது, இந்த வசந்த ருதுங்கிறது சித்திரை வைகாசி அப்படின்னுட்டு சொன்னோம் இல்லையா, அதில் குபேரனுடைய நந்தவனம் ஒன்று இருக்குது. அந்த நந்தவனத்தில் வந்து தேவர்கள், இந்திரன் போன்ற தேவர்களெல்லாம் அங்கே வந்து நீர் தடாகங்களெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது, சோலைகள் இருந்தது, நந்தவனம் இருந்தது. அங்கெல்லாம் ரொம்ப அற்புதமான முறையில் அவங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க அந்த கோடைக்கு ஏற்ற மாதிரி. ஏகாந்தமான இடத்துல அதே நந்தவனத்தில் முனிவர்களெல்லாம் தவம் புரிந்து கொண்டிருந்தார்கள். அவர்களிலே மேதாவி அப்படிங்கிற ஒரு பிரம்மச்சாரி முனிவர், அவரும் தவத்தில் ஆழ்ந்திருந்தார். அவருடைய அந்த தேஜஸை பார்த்தவொடனே இந்த அப்சரஸ் பெண்மணியில் மஞ்சுஷா அப்படிங்கிற ஒரு அப்சரஸ் பெண்மணி எப்படியாவது இந்த மேதாவி என்கிற இந்த இளைஞரான இந்த முனிவரை தாம் மணக்க வேண்டும் அப்படின்னுட்டு நினச்சேன். உடனே அவர் கிட்டக்க போயிட்டு வீணையை மீட்டி பாட்டு பாடி அந்த முனிவரை வந்து மயக்கிவிட்டால் அவருடைய தவம் கலைந்தது. அந்த மேதாவி முனிவரும் மஞ்சுஷாவும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்ததாக அந்த புராணம் சொல்லுது. ஆனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒன்று ஒரு ஒரு விஷயம் வந்து நமக்கு நிறைவேறிய பிறகு தான் அதனுடைய கான்சிக்வன்சஸ் தெரியும். அப்போ மேதாவி முனிவர் திடீர்னு நமக்கு இப்போ இவ்வளவு நாள் வேஸ்ட்டாக போயிடுச்சே, ஒரு ஐம்பத்தேழு வருஷம் நம்ம நல்ல முறையில் தானே தவம் பண்ணிகிட்டு இருந்தோம், ஒரு சாதாரணமான ஒரு உடல் ஆசை, அந்த ஆசைக்கு நம்ம வந்து ஆட்பட்டு நம்முடைய தவம் கலைந்து விட்டதே, நம்ம ரொம்ப ஐம்பத்தேழு வயது தவத்தில் பின்தங்கி விட்டோமே, நமக்கு நினைச்சது என்ன, ஒரு ஆத்ம அறிவு பெற வேண்டும், ஆத்ம ஞானம் பெற வேண்டும், பிரம்ம ஞானம் பெற வேண்டும் அப்படிங்கிறது தானே இந்த தவத்துக்கு ஒரு முக்கியமான காரணம். அதன் மூலமாக இறைவனை பார்க்க வேண்டும் என்பது தானே தவத்துக்கு காரணம். அதனால தானே எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்தோம். எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்த இடத்துல நம்ம வந்து இப்படிப்பட்ட ஒரு தவறை புரிந்து விட்டோமே அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு பக்கம் கோபம் வருது, ஒரு பக்கம் வருத்தம் வருது. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தான் செஞ்ச தப்பை உணர மாட்டாங்க, இதற்கு அடுத்தவங்க தான் காரணம்னு நினச்சிக்கிட்டு அடுத்தவங்களை சபித்து விடுவார்கள். அந்த மாதிரி இந்த பெண் தானே வந்து என்னுடைய தவத்தை கலைத்தது, இந்த அப்சரஸ் பெண்ணை வந்து சபிக்கிறார். உடனே அவளும் வந்து இந்த சாபத்தின் அடிப்படையிலே மிக மோசமான ஒரு நிலையை அடைகின்றாள். இருந்தாலும் ஒரு சாபம் கொடுத்தா சாப விமோசனம்னுட்டு இருக்கும் இல்லையா? அதனால் உடனே மற்ற முனிவர்களையெல்லாம் அந்த பெண் போய், இந்த மாதிரி நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், பேசாமல் இருந்த முனிவரை நான் வந்து பாட்டு பாடி அவர்களுடைய தவத்தை கலைத்து அந்த தவ வாழ்க்கையிலிருந்து நான் விலகும்படியாக செய்து விட்டேன், அதனால் வந்து நான் எனக்கு ஒரு விமோசனம் சொல்லுங்க என்ன உடனே அப்போ அந்த முனிவர்களெல்லாம் கூறுகின்றார்கள், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீ உன்னுடைய பழைய அப்சரஸ்வரூபத்தை நீ கிடைப்பதற்காக இந்த ஏகாதசி விரதத்தை நீ இருக்க வேண்டும். சித்திரை மாதத்திலே தேய்பிறையிலே உன்னுடைய பாபங்களை எல்லாம் நசிக்கச் செய்கின்ற இந்த ஏகாதசி விரதத்தை இருந்தால் அதன் மூலமாக நீ பழைய உருவத்தை அடைவாய், உன்னுடைய பாபங்களெல்லாம் போய்விடும். அதனால தான் பாபமோசினி ஏகாதசின்னுட்டு அதுக்கு பேர். அதாவது செய்து நல்லா நம்ம அறிந்து செய்த தவறோ அறியாமல் செய்த பிழையோ எதுவாக இருந்தாலும் இந்த ஏகாதசி விரதம் ஒரு பஞ்சு எப்படி தீயில் விழுந்தால் அதை பொசுக்கி விடுமோ அதை போல் சர்வ பாபங்களையும் நாசம் செய்துவிடும். அதனால் பாப நாசனம் செய்கின்ற ஏகாதசி என்று இந்த ஏகாதசிக்கு ஒரு பெயர். இந்த ஏகாதசி விரதத்தை நாம் முறையாக இருந்தால் எம்பெருமானுடைய திருவருட்கருணையை நாம் மிக எளிதாக பெற்றுவிடலாம். விரதங்களிலேயே மிகச்சிறந்த விரதம் என்று ஏகாதசி விரதத்தை சொல்லுகின்றார்கள். கண்ணன் மகாபாரதத்திலே பாண்டவர்களுக்கு இந்த விரத மகிமையை கூறுகின்றான். இந்த ஏகாதசி விரதத்திலே நாம் அன்றைக்கு முழுக்க உபவாசம் இருந்து எம்பெருமானுடைய கீர்த்தனைகளை பாடி பாகவதம், Ramayana போன்ற அவருடைய புராணங்களை படித்து அடுத்த நாள் அன்னைக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. சில பேர் ஏகாதசி அன்னைக்கு தானம் தரலாமான்னுட்டு நினைக்கிறாங்க. ஏகாதசி அன்னைக்கு அதை செய்வது உசிதம் அல்ல, அது அனுமதிக்கப்பட்டதல்ல. ஆனால் துவாதசி அன்னைக்கு காலையில், ஏகாதசியினுடைய எண்டு துவாதசி தானே, அதனால் துவாதசி அன்னைக்கு காலையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அன்னதானம் முதலிய தானங்களை செய்ய வேண்டும். யாருக்காவது ஒரு அதிதிக்கு சாப்பாடு போடணும், ஒரு பாகவதருக்கு சாப்பாடு போடணும், ஒரு இறை அடியாரை கூப்பிட்டு வச்சு அது அவருக்கு விருந்து உபசாரம் செய்ய வேண்டும். இதன் மூலமாக அந்த ஏகாதசி விரதமானது ஒரு பூரணத்தன்மையை அடையும். அப்படிப்பட்ட ஏகாதசி இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசிக்குன்னு ஒரு அருமையான பாசுரம் ஒன்று இருக்குது. இந்த பாசுரத்தில் என்ன அர்த்தம் சொல்கிறாங்கன்னா, அதாவது அடியார்களை நம்ம அழைத்து வந்து அவர்களுக்கு ததியாராதனம் செய்ய வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? அந்த ததியாராதனத்தை விட இறைவன் வழங்குகின்ற அந்த வைகுந்த வான்போகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வைகுந்த பதவி கூட இரண்டாம் பட்சம்தான் என்பது போல இந்த பாசுரம் இருக்கிறது. இந்த பாசுரத்திலே அடியார்களுடைய சேர்க்கை பெரிதாக சொல்லப்படுகிறது. அதுவும் துவாதசி பாரணையின் போது அடியார்களுக்கு அன்னமிடுவது, அடியார்களுக்கு பிரசாதம் இடுவது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பாசுரத்தை சொல்கிறேன் கேளுங்க. ஒன்றுண்டு செங்கண்மால் யான் உரைப்பது, ஒரே ஒரு விஷயம் இருக்கு. செங்கண்மாலே சிவந்த கண்ணை உடைய திருமாலே, யான் உரைப்பது ஒன்றுண்டு, உன் அடியார்க்கு என் செய்வேன் என்றே இருத்த நீ. அடியார்களுக்கு வந்து ஏதாவது செஞ்சாகணும்னுட்டு நீ எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த அடியார்கள் கூட இருந்து கலந்து பரிமாறுகின்ற இந்த ஏகாதசி விரதம், துவாதசி பாரணை போன்ற செயல்களை விட நின் புகழில் வைகுந்தம் தம் சிந்தையிலும் மற்றினிதோ, நீ அவர்க்கு வைகுந்தம் என்றருளும் வான். நீ எனக்கு வைகுந்தம் பதவி கொடுத்தாலும் கூட இங்கே ஏகாதசி விரதம் இருக்கிறது, அந்த வைகுந்தத்தில் இருக்கிறத விட அடியார்களோடு சேர்ந்து இந்த ஏகாதசி விரதம் இருப்பது இன்னும் சால சிறந்தது. சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த பாட்டுக்கு இதுதான் அர்த்தம். வைகுந்தத்தை விட நம்முடைய மண்ணுலகத்திலே நாம் ஏகாதசி விரதம் இருப்பதும், அடியார்களை அழைத்து துவாதசி பாரணை செய்வதும், பெருமானை வழிபடுவதும், அவருடைய கீர்த்தனைகளை பாடுவதும், நாமாவளியை சொல்வதும், இதிகாச புராணங்களை வாசிப்பதும் அந்த வைகுந்தத்தை விட மிகச் சிறந்தது என்பதை சொல்லாமல் சொல்லுகின்றது இந்த பாசுரம். அதனால வருகின்ற இந்த சித்திரை மாதம் தேய்பிறை ஏகாதசி விரதமிருந்து நம்முடைய அனைத்து பாவங்களையும் நாம் மிக எளிதாக நீக்கிக் கொள்ளலாம்.